காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் நான்கு பகுதி முன்னூற்று பனிரெண்டு. ஆசையின் செயலும் அதிஷ்டானமும். பகவான் மேலும் சொல்லிக் கொண்டு போகிறார். அதன் குரூர ரூபம் காரியம் முதலானதுகளை அக்னியை எப்படி புகை மறைக்கிறதோ, கண்ணாடியை எப்படி தூசி மறைக்கிறதோ, வயிற்றில் உள்ள சிசுவை எப்படி கர்ப்பப்பை மறைக்கிறதோ, அப்படி காமம் ஞானத்தை சுற்றி சூழ்ந்து கொண்டு மறைக்கிறது என்று சொல்லிவிட்டு மறுபடி, ஆமாண்டா அர்ஜுனா, ஞானிக்கு பரமசத்ரு இதுதான். பூர்த்தியே பண்ண முடியாமல் கொழுந்து விட்டு கொண்டிருக்கும் ஆசை தீதான் மனுஷனின் அறிவை அப்படியே சூழ்ந்து கொண்டிருக்கிறது என்கிறார். முதலில் அறிவு தீயை மறைக்கும் புகையாய் ஆசை இருக்கிறது என்றார். அப்புறம் இதுவே அக்னி போல ஒருத்தனை தப்பிக்கச் செய்வதை நினைத்து அறிவை எரிக்கிற நெருப்பு போல ஆசை பிடித்து கொண்டிருக்கிறது என்கிறார். இன்னமும் சொல்கிறார், எந்த வஸ்துவானாலும் அது தொழில் பண்ண வேண்டுமானால் ஏதோ ஓர் இடத்தில் ஊன்றி நிலைப்பட்டு நின்று அங்கே இருந்துதான் கைவரிசையை காட்ட வேண்டும். இப்படி நிற்கும் ஸ்தானத்திற்கு அதிஷ்டானம் என்று பெயர். அதிஷ்டானம் என்றவுடன் சந்நியாசிகளின் சமாதிகளுக்கு அப்படி பெயர் சொல்வது நினைவு வரலாம். எதனால் இந்த பெயர் என்ற கேள்வி எழலாம். சரீரத்தை விட்டு சித்தியான பெரியவர்களுடைய அனுகிரக சக்தியில் ஒரு கலை பிராணவியோகமான பிறகும் அவர்களுடைய சரீரத்திலே இருந்து கொண்டிருக்கும். அந்த பெரியவருடைய தேகத்தை புதைத்து வைக்கிற இடத்தில் இந்த அனுகிரக கலையானது ஊன்றி பக்தர்களுக்கு பாயும்படியாக ஸ்தானம் ஏற்படுத்தி தரப்படுகிறது. அதனால்தான் சமாதியை அதிஷ்டானம் என்பது. வழக்கத்தில் எப்படி இருக்கிறதென்றால், சில இடங்களில் சமாதியின் மேலே துளசி வைக்கிறார்கள், சில இடங்களில் சமாதிக்கு மேல் சிவலிங்கம் பிரதிஷ்டை செய்கிறார்கள். துளசி வைக்கப்பட்ட சமாதியை பிருந்தாவனம் என்றும், லிங்கம் வைக்கப்பட்ட சமாதியை அதிஷ்டானம் என்றும் சொல்வதாக வழக்கு ஏற்பட்டிருக்கிறது. நம்மடத்து ஆச்சாரியர்களிலேயே கலவையில் சித்தியான இரண்டு பெரியவர்களுக்கு அங்கே துளசி வைத்த பிருந்தாவனம் அமைந்திருக்கிறது. இளையாற்றங்குடியில் சித்தியானவருக்கு அங்கே சிவலிங்க பிரதிஷ்டையோடு அதிஷ்டானம் அமைந்திருக்கிறது. ஆசை தன்னை ஊன்ற வைத்து கொண்டிருக்கிற அதிஷ்டானம் என்ன என்று பகவான் சொல்கிறார். ஒன்றில்லை, மூன்று அதிஷ்டானங்கள். ஜீவனை உண்டு இல்லை என்று வதைப்பதற்காக அவனுடைய இந்திரியம், மனஸ், புத்தி மூன்றையுமே ஆசை ஆக்கிரமித்து கொண்டு தனக்கு அதிஷ்டானமாக்கி கொண்டிருக்கிறது. அவனை மோகத்திலே தள்ளி ஞானத்தை மறைக்கிறது என்கிறார். அர்ஜுனா, உன்னை நன்றாக அடக்கி கட்டுப்படுத்தி கொண்டு இந்த ஆசை பாவியை, பாப்மா என்றே மறுபடியும் சொல்கிறார், இந்த ஆசை பாவியை வெல்லு, கொல்லு என்கிறார். நன்றாக வர்ணித்து சொல்லிவிட்டால் போதுமா? கொல்ல முடியவில்லையே. எதை பண்ணவே படாது என்று நினைத்து அதில் ஆசையை அடக்குகிறோமோ அதுவே தானே திமிரிக்கொண்டு கிளம்புகிறது.